நடிப்பில் லாக்டவுன் டிசம்பர் ஐந்து முதல் திரையரங்குகளில். லைகா புரொடக்ஷன்ஸ் சுபாஸ்கரன் தயாரிப்பில் அறிமுக இயக்குனர் ஏ ஆர் ஜீவா இயக்கத்தில் அனுபமா பரமேஸ்வரன் நடிப்பில் லாக்டவுன் டிசம்பர் ஐந்து முதல் திரையரங்குகளில். லைகா புரொடக்ஷன்ஸ் சுபாஸ்.
குமார் வணக்கம். டிட்வா புயல் காரணமாக தஞ்சை மாவட்ட மீனவர்கள் இரண்டாயிரம் படகுகளை பத்திரமாக கரையில் நிறுத்தி வைத்திருக்கிறார்கள். இவர்களால் இதனால் அவர்களுடைய வாழ்வாதாரம் எந்த அளவிற்கு பாதிக்கப்பட்டிருக்கிறது பற்றிய விவரங்கள் என்ன சொல்லுங்க.
வணக்கம். டிட்வா புயலின் காரணமாக தஞ்சை கடலோர பகுதிகளில் மீனவர்கள் தங்கள் விசைப்படகுகளை கரையோரம் பாதுகாப்பாக நிறுத்தி வைத்துள்ளனர். அதாவது தஞ்சை மாவட்டத்தை பொறுத்தளவு இந்த டிட்வா புயலின் காரணமாக நேற்று இரவு முதல் முதல் பரவலாக மழை என்பது மாவட்டம் முழுவதுமாக பெய்து வருகிறது. இன்றைய தினம் காலை எட்டு முப்பது மணி நிலவரப்படி தஞ்சாவூரில் இருபது மில்லிமீட்டர் மழையும், வல்லம் பதினஞ்சு மில்லிமீட்டர் மழையும், குறுங்குளம் பத்தொன்பது மில்லிமீட்டர் மழையும், திருவையாறு பதினைந்து மில்லிமீட்டர் மழையும் பெய்துள்ளது. கிட்டத்தட்ட தஞ்சை மாவட்டத்தை பொறுத்தவரை குறைந்த அளவாக கல்லணையில் ஒன்பது புள்ளி இருபது மில்லிமீட்டர் மழையும், அதிகபட்ச அளவாக ஐயம்பேட்டையில் நாற்பத்தி ஏழு மில்லிமீட்டர் மழையும், திருவைமருதூரில் பதினேழு புள்ளி அறுபது மில்லிமீட்டர் மழையும், பட்டுக்கோட்டையில் முப்பத்தி நான்கு மில்லிமீட்டர் மழையும் பெய்துள்ளது. இதேபோல் அதிராம்பட்டினம் முப்பத்தி நாலு மில்லிமீட்டர், ஈச்சன் விடுதி இருபத்தி ரெண்டு மில்லிமீட்டர், மதுக்கூர் இருபத்தி ஒன்பது புள்ளி எண்பது எட்டு பூஜ்ஜியம் மில்லிமீட்டர் அளவு மழை என்பது பெய்துள்ளது. மாவட்டம் முழுவதும் சராசரியாக இருபத்தி ஒன்று புள்ளி அறுபத்தி ஒரு மில்லிமீட்டர் மழை பெய்துள்ளது. இதனால் இந்த மழையின் காரணமாக, டிட்வா புயலின் காரணமாக தஞ்சை கடற்கரை கிராமங்களான அதிராம்பட்டினம், மல்லிப்பட்டினம், ஏரிப்புறக்கரை தோட்டம் உள்ளிட்ட பகுதிகளில் சுமார் ஆயிரத்தி ஐநூறு விசைப்படகு மீனவர்களும் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட நாட்டுப்படகு மீனவர்களும் தங்கள் படகுகளை பாதுகாப்பாக கரைகளில் நிறுத்தி வைத்துள்ளனர். தொடர்ந்து மழை காரணமாக கடந்த பத்து நாட்களுக்கு மேலாக கடலுக்கு செல்லவில்லை. இதனால் அவர்கள் தங்களது வாழ்வாதாரம் மிகப்பெரிய அளவு பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் மீனவர்கள் தெரிவித்திருக்கின்றனர். எனவே இந்த மழையின் காரணமாக பாதிக்கப்பட்ட மீனவர்களுக்கு உரிய நிவாரணம் வழங்க வேண்டும் எனவும் கோரிக்கை வைத்துள்ளனர். தொடர்ந்து தஞ்சை மாவட்டத்தில் வானம் மேகமூட்டத்துடனே காட்சியளிக்கிறது. எங்கு பார்த்தாலும் பரவலாக மழை பெய்த வண்ணம் இருந்து வருவதால் பொதுமக்கள் வீட்டிலேயே முடங்கி கிடக்கும் சூழ்நிலையில் இருந்து வருகின்றனர். இதனால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கையும் பாதிக்கப்பட்டுள்ளது. மோகன்.
விவரங்களுக்கு நன்றி சரவணகுமார்.